நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், சட்டவிரோதமாக அங்கு குடியேறியவர்கள் எல்லாரையும் உங்களுடைய நாட்டுக்கே போங்க அப்படின்னு விரட்டி விடுது இங்கிலாந்து அரசு. இவ்வளவு காலமாக அங்கே உழைத்தவர்கள் இப்போ விரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி ஒன்று ரொம்ப பெரிய அளவில் வைரலாக வீடியோக்களாக வெளியாயிட்டிருக்கு. அமெரிக்காவில் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இப்போ இங்கிலாந்துக்காரங்களும் பண்ணுறாங்க. இது தவிர்த்து modi க்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அவமானம் france இல் ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் அவமானப்படுறதே அவருக்கு வேலையாக போச்சா அப்படின்னு கேட்டால் நம்முடைய பிரதமருங்க, நம்ம தான் விட்டு கொடுக்காம இருக்கணும். என்ன நடந்தது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பேசலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது prasathsignature. ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது. நார்த் இங்கிலாந்து வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஹம்பர் சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலில் ஒரு ஏழு பேர் பணியாற்றுறாங்க. அந்த பணியாற்றுகிறவங்கள்ட்ட போய் டைரெக்டாக இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய போலீஸார் உங்களுடைய பாஸ்போர்ட் அண்டு ஐடி கார்டை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் எடுத்து காமிக்கிறாங்க. ஓ, நீங்கள் இல்லீகல் மைக்ரண்டா, ஓகே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டு போய் எந்த படகின் மூலியமாக அவங்க வந்தாங்களோ அதே படகுலையே திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே அதே ஹோட்டலில் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஐந்து ஆண்டுகளாக அந்த நாட்டு மக்களுக்கு சேவை பண்ணவங்க, அவங்க அந்த நாட்டு மக்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்தவங்களா இருக்கலாம், ஒரு வெயிட்டராக பணிபுரியக்கூடியவங்களா இருக்கலாம், இல்லை அவங்க வரக்கூடிய இடத்துல வந்து கால் ஷூ வந்து தேய்ச்சி விடக்கூடியவங்களா இருக்கலாம். இப்படி மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் எல்லா வேலையும் செய்திருக்கிறார்கள் இந்தியர்கள் அங்கே வேலை பார்க்கறதுக்காக. காரணம் என்னென்னா காசு. லண்டனில் இருக்கக்கூடிய காசு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எடுத்திருக்கக்கூடிய முயற்சிங்கிறது ரொம்ப அளப்பரியது. இதன் காரணமாக இவங்க இந்த இங்கிலீஷ் கால்வாய், பிரிட்டிஷ் கால்வாய் அப்படிம்பாங்க, அந்த கால்வாய் வழியாக இந்தியாவில் இருந்து படகு மூலியமாக இங்கிலாந்துக்கு போனவங்க தான் இவங்க. ஸோ இப்படி ஒரு ஏழு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து பூதாகரமாகுது. அவங்கள பற்றிய வீடியோக்கள் அதிகமாக பகிரப்படுது. இதுதான் இங்கிலாந்தில் இந்தியர்கள் வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கான நேற்றைய தினம் வெளியான பெரிய செய்தி. சரி, இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதே, இது முதல் முறையா அப்படின்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி அமெரிக்கா இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
பெரிய பெரிய ஃப்ளைட்லாம் வச்சு ஏசி போடாமல் இந்தியர்களை கை காலை கட்டி ஒரு கிரிமினல் மாதிரி நடத்தி இந்தியாவில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. அமெரிக்கர்களுக்கு தான் இந்த அமெரிக்கா அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. இங்கிலாந்தில் அதிகமான அளவில் பிச்சைக்காரங்க இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த அரசு அந்த நாட்டில் வேலை பார்க்காத இளைஞர்களுக்காக காசு கொடுக்குறாங்க. ஸோ காசு கொடுத்து அவனை வந்து என்ன ஆகுது அப்படின்னா பிச்சைக்காரனாக மாற்றி வச்சுருக்காங்க. அவன் எந்த வேலையும் செய்கிறதில்ல. அப்போது வேலை செய்கிறதுக்கு இங்கிலாந்தில் ஆள் வேணும். அப்போது அவங்க பிரிட்டிஷ் பரம்பரை, பிறரை ஆண்ட வம்சம் அப்படிங்கிற பேரில் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்டவங்க வேலை செய்வாங்களா? வேலை வாங்கியே பழக்கப்பட்டவங்க. அப்போ வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் வேணும். அதே நேரத்தில் வேலை பார்க்குறதுக்கு எங்கிருந்து ஆட்கள் வேணும்? இந்தியாவிலேருந்து ஆட்களை கொண்டு போகிறாங்க. அப்படி இந்தியாவிலேருந்து அங்கே சட்டவிரோதமாக குடியேறியவர்களை தான் இப்போ இங்கிலாந்து அரசு, ஸ்டாமர் கவர்மெண்ட் இப்போ வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதுவரைக்கும் அறநூறு பேரை இந்த லாஸ்ட் டூ டேஸில் மட்டும் வெளியேற்றியிருக்காங்க இங்கிலாந்து கவர்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கை கழுவ யூஸ் பண்ணுறக்கூடிய இடம், மதுக்கூடங்கள், ஒரு தேநீர் கடை, இந்த மாதிரியான டீ ஷாப் உள்ளிட்ட இடங்கள் எல்லாத்துலேயுமே பணியாற்றக்கூடிய இந்தியர்களை வெளியேற்றியிருக்கோம் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஷாக்கான ரிப்போர்ட். இது வரைக்கும் வந்து அம இங்கிலாந்தில் பத்தொம்போதாயிரம் பேர் வந்து சட்டவிரோத குடியேற்றிகளாக அடையாளம் காணப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு இங்கிலாந்து கவர்மெண்ட் வந்து ஓஎன்எஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரிப்போர்ட்டு வந்து சொல்லுது. அதில் என்னென்னா, இங்கிலாந்தில் எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்கள் தொகை இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்த தொகை வரும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லாஸ்ட்டாக எடுத்த சென்செக்ஸ் அடிப்படையில் அறுபத்தி ஏழு புள்ளி ஆறு மில்லியன் இருக்காங்க. அப்போது அதிகமான அளவில் மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து இதோட வேரியேஷன் வந்து பார்க்கும்போது அஞ்சு மில்லியன் மக்கள், ஐம்பது லட்சம் மக்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே இவ்வளவு மக்கள் அதிகரிச்சிருவாங்க. ஸோ எங்களோட எக்கனாமி வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. அதனால் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களை பூரா நான் வெளியேற்றுறேன் அப்படிங்கிறது தான் ஸ்டாமருடைய உத்தரவு. ஸோ இந்திய உணவகங்கள் மீதும் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஏன்னா உணவகங்களில் தான் அதிகமான அளவில் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் இருக்காங்க அப்படிங்கிற தகவல். ஸோ அதிகபட்சமாக எண்பதாயிரம் டாலர் வரைக்கும் உணவகங்களுடைய ஓனருக்கு வந்து அபராதம் விதிக்கிறாங்க. இந்த மாதிரி சட்டவிரோத குடியேற்றிகள் யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் வச்சுக்கூடாது. இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன குழந்தைங்களை வந்து வேலைக்கு வச்சுப்பாங்கல்ல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு தான் குறைவான சம்பளம் கொடுத்தா போதும், அதிக நேரம் வேலை வாங்குவாங்க. இள வயசுக்காரங்க, நீங்கள் எட்டு மணி நேரங்கிற டியூட்டியில் அவங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாது, தொழிற்சங்கத்தினுடைய விதிமுறைகள் தெரியாது. அப்படி இருக்கும்போது அதிக நேரம் அவங்கள வேலை வாங்கலாம். அந்த மாதிரி தான் இப்போ இந்தியாவிலேருந்து இங்கிலாந்து போகிறாங்கன்னா அவன் அடிமை மாதிரி வேலை செய்கிறதுக்கு ரெடியாக தான் இருப்பான். காரணம் என்னென்னா காசு வேணும். அப்போது ஓவர் டியூ டியூட்டி வந்து போடுறது, பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம்லாம் அவனை வேலை வாங்குறது. ஏன்னா அவனை கேள்வி கேட்பார் யாரும் இல்லை, இல்லீகலாக வந்திருக்கான், மைக்ரண்டாக வந்திருக்கான். அவனை என்ன டார்ச்சர் பண்ணாலும் அவனை அவனுக்காகன்னு சொல்லி வந்து நிற்கிறதுக்கு யாருமே இல்லை. இந்த காரணங்களால தான் உணவகங்களில் அதிகமான அளவில் இங்கிலாந்தில் சட்டவிரோத குடியேற்றிகள் போகிறாங்க அப்படிங்கிற தகவல்.
ரெண்டாவது, நீங்கள் கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாக யோசித்து பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்காவில் இந்த நிலைமை வந்துருச்சு, இங்கிலாண்டில் இந்த நிலைமை வந்துருச்சு, இதே நிலைமை நாளைக்கு இந்தியாவிலையும் வரலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேற்றவாசிகளை எப்போ வெளியேற்ற போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதெல்லாம் இந்தியன் கவர்மெண்டால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால், இப்போ modi வந்து ஒரே நாளில் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சார். அதை சாத்தியப்படுத்தக்கூடிய இந்தியா சட்டவிரோத குடியேற்றிகளை வெளியேற்றுவாங்களான்னு கேட்டால், அமெரிக்காவிலிருந்தும் இங்கிலாந்துலேருந்தும் வரக்கூடிய பிஸ்னஸ் டீலிங்லாம் கெட்டு போயிருங்கிற பயத்தில் modi கவர்மெண்டால் அதை செய்ய முடியாது. காரணம் என்னென்னா, இங்கே நம்ம இந்தியாவை பொறுத்தளவில் நிறையா தமிழர்களுடைய நிலங்கள் வந்து இன்றைக்கி பிடுங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மார்வாடிகளாகட்டும் வடக்கன்ஸ் ஆகட்டும் அதிகமான அளவில் இங்கே தமிழ்நாட்டில் குடியேறி நம்முடைய நிலங்களை எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. இன்னமும் நீங்கள் சென்னையில் ஆந்திரா பக்கம் ஆந்திராவினுடைய எல்லையோரங்களில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவில் வடக்கன்ஸ் வந்து குடிபுக ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன குக்கிராமங்களில் கூட ஃபாஸ்ட் ஃபுட்டுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் ஒரு கடை இருக்குன்னா அதில் வடக்கன்ஸ் வந்து உக்காந்துருப்பாங்க. அது அவங்க உழைக்கிறதுக்காக வர்றாங்க, அது அவங்கள நம்ம தப்பு சொல்லலை. ஆனால் நாளை பின்ன அவங்க அந்த இடத்துல இடம் வாங்கும்போது நம்முடைய தமிழர்களுக்கான இடங்கள் அப்படிங்கிறது உரிமைகள்ங்கிறது மறுக்கப்படும். நாளைக்கு தமிழர்களே அந்த இடத்துல வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் வேறு இடத்த நோக்கி ஓடுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். எப்படி பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய வறுமையின் காரணமாக விளைச்சல் இல்லாத நேரங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் தான் அதிகமான நிலங்கள் பாலஸ்தீன மக்கள் விற்றாங்க இடத்த. அந்த டயத்தில் வந்து இஸ்ரேல்காரங்க அதிகமான அளவில் அந்த நிலத்தை வாங்கினாங்க. டோட்டலாக இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. காரணம் என்ன? நில அரசியல். அந்த நிலம் பூரா அவனுக்கு சொந்தமானதாக இருக்குது, அதில் பத்திரப்பதிவு பண்ணியிருக்கான். அப்படி இருக்கும்போது இது என்னுடைய நாடுன்னு ஒட்டுமொத்தமாக ஒன்றா சேர்ந்து அறிவிக்கிறாங்க. ஸோ இப்படி நாளை பின்ன வந்து நம்முடைய நிலமும் பிடுங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா சுதாரிச்சிருச்சு, இங்கிலாந்து சுதாரிச்சிருச்சு, இந்தியாவும் சுதாரிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்குது. சரி, இதெல்லாம் உணர வேண்டிய நம்முடைய modi என்ன செய்கிறாரு அப்படின்னு கேள்வி கேட்டால், modi பிரான்ஸுக்கு போயிருக்கார். பிரான்ஸில் மெக்ரான் அவர் தான் அங்கே அதிபராக இருக்கார். அவர்கிட்ட வந்து மேடை நாகரிகம் கருதி இல்லை ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு மனுஷன், வயசான மனுஷன் கையை கொடுக்குறாருல, கையை கொடுக்கலாம்ல, இப்படி அவமானப்படுத்துறது, அந்த காட்சியை நீங்களே பார்த்துட்டு வாங்க.
Hey, good morning. How are you? Long time. How are you? Good morning. How are you?
modi அவமானப்பட்ட நிகழ்வு அப்படிங்கிறது ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் அதை மறைப்பதற்கு இந்திய அரசு அப்படிங்கிறதும் சரி, இந்தியராகிய நாமும் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா நம்முடைய பிரதமர் அவர் கை கொடுத்து ஒருத்தர் கை கொடுக்காம போனால் யாருக்கு அசிங்கம்னு கேட்டால் மெக்ரானுக்கு தான் அசிங்கம். நம்ம இந்தியாவுக்கு அசிங்கம் கிடையாது, modi க்கு அசிங்கம் கிடையாது. இதை நீங்கள் முதல்ல உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என் கையெழுத்தின் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.